சிலந்திகடி, வண்டுகடி மற்றும் விஷப்பூச்சி கடிகளினால் உடலில் ஏற்பட்டிருக்கும் அரிப்பு மற்றும் புண்களை மிக விரைவில் குணமாக்கக்கூடிய சிறியாநங்கை இலைகளால் செய்யப்பட்ட மருந்து சுத்தமாக முடிஞ்சிருச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி பசங்களை விட்டு இந்த மருந்தை நான் பறிக்க சொல்லியிருக்கேன். பசங்களும் ஆர்வமாக வந்து இந்த மருந்துகளை பறித்து கொடுக்குறாங்க. இனிமேல் நான் இந்த மருந்தை எடுத்துகிட்டு போய் நல்லா அலசி அதை நல்லா வெயிலில் காய வச்சு இடித்து சூரணமாக்கி அந்த சூரணத்தை இந்த மாதிரி கேப்சூலில் போட்டு அடைச்சி மக்களுக்கு நான் விநியோகம் பண்ணணும். உங்களுக்கு இது போல் ஏதும் சிலந்திகடி வண்டுகடியினால் பாதிப்பு ஏதும் ஏற்பட்டிருந்தால் நீங்களும் திரையில் தெரியக்கூடிய என்னோட இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உடனே இந்த மருந்தை நான் அனுப்பி வைக்கிறேன். மிக சீக்கிரமாகவே இதோட பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன ஒன்று, இந்த மருந்து எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டுமே இந்த மருந்தை நீங்கள் ஆர்டர் செய்து வாங்கிக் கொள்ளலாம். அசைவம் சாப்பிட்டால் இந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்யாதுங்க. நீங்கள் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களது சொர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.